kambam meena வந்து வேலைக்காரி வேலைக்காரி kambam meena.
Saree வேணும் சாரி வேணும். நாங்க மெயினா யாருக்கும் கொலாப் கொடுக்கறது இல்ல. சரி விரும்பி வந்து கேக்குறாங்களேன்னு சொல்லிட்டு நாலு அனுப்ப முடியாது. அவங்க மூணு சாரியும் ஒரு பிளவுஸும் சூஸ் பண்ணாங்க. நாலு அனுப்ப முடியாது மேம், ஒரு சாரி ஒரு பிளவுஸ் நான் அனுப்புறேன். நீங்க வீடியோ போடுறத பார்த்துட்டு நான் வந்து அதுக்கப்புறம் உங்களுக்கு ரெகுலரா கொடுக்குறேன். ஏன்னா நீங்க தான் எங்களை தேடி வரீங்க ப்ரமோஷனுக்காக. நாங்களே நாலு லட்சம் ஃபாலோவர் கிட்டத்தட்ட மூணு லட்சத்தி எண்பது வச்சிருக்கோம். நீங்க ஒரு லட்சத்தி அறுபதோ எழுபது சம்திங் தான் வச்சிருக்கீங்க. உங்களோட டபுள் மடங்கு நாங்க கூட தான் வச்சிருக்கோம்.
காலையில பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஒரு விஷயம் தெரியாம நம்மள கேவலமா பேசுறாங்கன்னு சொல்லிட்டு அந்த வீடியோவும் அட்டாச் பண்றேன். இது வந்து part three video, part one part two பார்த்துட்டு வந்துட்டு என்னன்னு சொல்லிட்டு.
என்ன பேசிக்கிட்டோம் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். ரெண்டு சேரீ ஒரு ப்ளவுஸ் நான் கேட்டிருந்தேன். அவங்க எனக்கு ஒரு சேரீ ஒரு ப்ளவுஸ் அனுப்பியிருந்தாங்க. நான் ஒரு சேரீயை வேர் பண்ணி நவம்பர் பத்தாம் தேதி மூணு வீடியோ போட்டு அவங்களுக்கு ரெண்டு வீடியோ கொலாப்பும் கொடுத்து அவங்க அதை அக்செப்ட் பண்ணி கிட்டத்தட்ட எண்பதாயிரம் வியூஸ் அது போய் என்கிட்டயே அந்த சேலைக்கு நிறைய பேர் என்கொயரி கேட்டாங்க. அவங்களோட கமெண்ட்லேயும் நான் அவங்கள கான்டாக்ட் பண்ண சொல்லி அவங்களோட லிங்க்கை கான்டாக்ட் பண்ண சொல்லி அந்த நான் போட்ட வீடியோவில் அவங்க எனக்கு கொலாப் அக்செப்ட் பண்ணி போட்டிருந்த வீடியோலேயும் அவங்களோட லிங்க்கும் நான் நிறைய எல்லாருக்கும் சொல்லியிருந்தேன். அவங்கள்ட்டையும் நிறைய பேர் கால் பண்ணி பேசியிருக்காங்க. என்கிட்ட கால் பண்ணவங்களுக்கு அவங்க ஐடியை நான் கொடுத்துருக்கேன். இதுதான் நடந்துச்சு. இது வந்து நான் கொலாப்ரேஷன் பண்ணிட்டேன். நவம்பர் பத்தாம் தேதி மூணு வீடியோ போட்டேன். அதில் ரெண்டில் அவங்களுக்கு கொலாப் கொடுத்துருக்கேன். ஒரு வீடியோ வந்து நான் சோகமாக போட்டிருந்தேன், அது என்னோடய பர்சனல், அதனால அதை நான் வந்து அவங்களுக்கு கொலாப் கொடுக்கல, வேற ஒன்றும் இல்லை. அப்புறம் இது இது முடிஞ்சிருச்சு. முடிஞ்சதுக்கப்புறமா எனக்கு அந்த பொண்ணு வந்து அவங்க என்கிட்ட கேட்குறாங்க, சரி ஓகே சேரீக்கு போட்டிருக்கீங்க ப்ளவுஸுக்கு எங்கே? இன்னொன்று சொல்லிடுறேன், அந்த சேரீ வந்து எனக்கு அந்த செப்பரேட்டாக ஒரு ப்ளவுஸும் அந்த சேரீ அனுப்பியிருந்தாங்க. அந்த ப்ளவுஸ் வந்து நான் ஊரில் நேட்டிவ்ல தான் ஃபங்க்ஷனுக்கு நான் போட வேண்டியது. அந்த ப்ளவுஸ் வந்து என்னால் கம்பத்தில் தைக்க முடியாது. அதனால் வந்து அப்போ அப்போதைக்கு தைக்கல. அந்த சேலையில் இருந்த ப்ளவுஸவே தைச்சி என்னோடய க்ரியேட்டிவிட்டியில் அந்த அந்த நீங்கள் முடிஞ்சால் நீங்கள் பாருங்கள், அந்த ப்ளவுஸ் தைச்சி நான் போட்டுட்டேன். அப்போ அவங்க என்கிட்ட கேட்டாங்க, இந்த ப்ளவுஸுக்கு நீங்கள் இன்னும் போடல மேடம், சேரீக்கு மட்டும் போட்டிருக்கீங்கன்னு சொல்லி கேட்டாங்க. நான் சொன்னேன் கண்டிப்பாக போடுறப்பா, எனக்கு வந்து நீங்கள் இன்னொரு சேரீ அனுப்பணும்ல, அனுப்புங்க, இந்த ப்ளவுஸை மேட்ச் பண்ணி நான் வந்து தச்சு நான் ரெண்டையும் சேர்த்து இன்னொரு சேரீயும் ப்ளவுஸும் போடும்போது நான் வீடியோ போட்டு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி தான் சொன்னேன். நான் வீடியோ போட மாட்டேன்னு எந்த இடத்துலையுமே சொல்லலை. எனக்கு சேரீ அனுப்புங்க, நான் அந்த இருக்கிற ப்ளவுஸை தச்சு நான் உங்களுக்கு மேட்ச் பண்ணி அதை ரெண்டையும் மேட்ச் பண்ணி நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன் அப்படின்னு தான் சொன்னேன். இதுதான் நடந்துட்டு இருந்துச்சு. ஆனால் அவங்க என்ன நினச்சாங்கன்னு எனக்கு தெரியல. இந்த நாலு நாளைக்கு ஆ ஆனால் ரெண்டு மூணு தடவை சொன்னாங்க, இல்லை நாங்கள் ஒரு ப்ராடக்ட் அனுப்புனோம்னா திருப்பி வந்து அதை நீங்கள் ப்ரொமோஷன் பண்ண பிறகு தான் நாங்கள் திருப்பி ஒரு அனுப்புகிறோம், நீங்கள் அதை போடுங்க, ப்ளவுஸுக்கு போடுங்க, நான் அனுப்புகிறேன்னு சொன்னாங்க. நான் ப்ளவுஸை மட்டும் வச்சு எப்படி நான் போடுறது? ரெண்டு சேரீ ஒரு ப்ளவுஸ் கேட்டிருந்தேன், ஒரு சேரீ ஒரு ப்ளவுஸ் அனுப்பியிருந்தாங்க. சேரீக்கு நான் போட்டுட்டேன். அந்த ப்ளவுஸ் இருக்குது, ஒரு சேரீ அனுப்புங்கப்பா, நான் வந்து தச்சு போட்டுட்டு உங்களுக்கு நான் ப்ரொமோஷன் வீடியோ போடுறேன்னு தான் நான் சொன்னேன். போட மாட்டேன்னு எந்த இடத்துலையுமே நான் சொல்லவே இல்லை.
ஆனால் அவங்க என்ன செஞ்சுருக்காங்க, இப்போ நாலு நாள் ஆகுது போல் ஏதோ என்னைய போட்டு வீடியோ போட்டிருக்காங்க. நான் இந்த kambam meena வந்து வேலைக்காரி வேலைக்காரி kambam meena இது மாதிரி வீடியோ ப்ளவுஸ் வாங்கிட்டு ஆயிரரூபா ப்ளவுஸ்னாலும் காசு தானே அப்படின்னு. ஆயிரரூபா ப்ளவுஸ்னாலும் காசு தான், நீங்கள் நீங்கள் கஷ்டப்பட்டாலும் காசு தான், நான் கஷ்டப்பட்டாலும் காசு தான். உங்கள் நான் உங்கள்கிட்ட வாங்கினாலும் நாங்களும் கஷ்டப்பட்டு தான் போடுறேன், எங்களுக்கு ஒன்றும் இதாக இல்லைப்பா. நானும் உங்களுக்கு டைம் எடுத்து ப்ரொமோஷன் வீடியோ போடுறேன், நாங்களும் மேக்கப் போட்டு இதுக்குன்னு உட்காந்து உங்களுக்கு ப்ரொமோஷன் வீடியோ போட்டு தானே தரேன், நான் இல்லைன்னு சொல்லலையே. நான் அவங்க ஏதோ நான் சீட் பண்ணிட்ட மாதிரி அவங்க என்னை வந்து ரெண்டு மூணு வீடியோ என்ன part two part one part த்ரீன்னு சொல்லி போட்டுட்ருக்காங்களா போட்டுட்ருக்காங்களா என்ன போட்டுட்ருக்காங்க. சரி, இதை பார்த்துட்டு வந்து எல்லோரும் ஏன்ட்டு கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு நேற்று நான் அவங்களுக்கு வந்து கால் பண்ணேன். கால் பண்ணால் அவங்க வந்து கால் அட்டன் பண்ணவே இல்லை, என் ஃபோனை கட் பண்ணி விட்டாங்க. அப்போயும் நான் ஒரு வாய்ஸ் நோட் போடுறேன், ஏன்ப்பா கால் கட் பண்ணுறீங்க, நான் உங்களுக்கு அந்த வாய்ஸ் நோட்டு இதில் இது பண்ணுறேன், ஏன்ப்பா கட் பண்ணுறீங்க, ஏன்ப்பா இந்த மாதிரி வீடியோ போட்டு வச்சுருக்கீங்க, என்ன நினச்சி ஏன் என்னை இப்படி இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கீங்க, நீங்கள் கால் பண்ணு கால் அட்டன் பண்ணுங்கள், என்ன தான் எதிர்பார்க்குறீங்க, என்ன தான் விஷயம்னு சொல்லி பேசினா தானேப்பா தெரியும், ஏன் நீங்கள் கால் கட் பண்ணுறீங்கன்னு சொல்லி வேறு நான் வாய்ஸ் நோட்டு போட்டேன். அதை பார்த்துட்டு கூட அவங்க எனக்கு பதில் சொல்லலை. இன்றைக்கி எனக்கு வந்து ரெண்டு மூணு பேர் கால் பண்ணி இது மாதிரி என்ன இது மாதிரி போட்டுட்ருக்காங்கன்னு கேட்டாங்க. இன்றைக்கி நான் வந்து ரெண்டு வாட்டி அவங்க நம்பர் என்கிட்ட ஒரு ரெண்டு பேர் நம்பர் இருக்குது. அவங்க ரெண்டு பேர் நம்பர், அதாவது நான் கான்வர்சேஷன் பண்ண நம்பர் சொல்கிறேன், அது அந்த பொண்ணோட நம்பர் தான் ஒன்று. கால் பண்ணேன், ரெண்டு பேருமே எனக்கு இப்போ வரைக்கும் எடுக்கவே இல்லை. இவங்க அப்போ எதுக்காக இதை பண்ணுறாங்கன்னு எனக்கும் ஒன்றுமே புரியலை.
Serial actress Kambam Meena யாருக்கெல்லாம் தெரியும்?
இந்த நாலு ஐட்டம் எனக்கு அனுப்புங்க. நான் உங்களுக்கு ஓவர்லாப் வீடியோ பேசியும் போடுறேன், ரீல்ஸ் பண்ணி போடுறேன், ப்ரொமோஷன் வீடியோ போட்டு தரேன்ப்பா. ஓகேவா? என்ன எதுன்னு சொல்லுங்க.
ஹாய் மேம், நாளைக்கு டிஸ்பேச் பண்ணுறோம். பட் ரெண்டு ப்ராடக்ட் தான் ஒரு வாட்டி சென்ட் பண்ணுவோம். ஸோ ஒன்று நீங்கள் பேசி கொலாப் போடுங்க, இன்னொன்று ரீல்ஸ் மாதிரி பண்ணி கொலாப் போடுங்க மேம். அண்ட் அதுக்கப்புறம் அந்த ரீச் பார்த்துட்டு உங்களுக்கு அதுக்கடுத்து என்ன கலெக்ஷன் வேணுமோ நீங்கள் ரெகுலராக கூட சூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இப்போ
இந்த மாதிரி என் பேஜ் இந்த மெசேஜ் இந்த இந்த ஃபோனுக்கு மட்டும் இல்லை, என்கிட்ட இருக்க எல்லா ஃபோனுக்கும் மெசேஜ் போட்டாங்க, மேம் எனக்கு சாரி வேணும் சாரி வேணும். நாங்கள் மெயினாக யாருக்கும் கொலாப் கொடுக்கறது இல்லை. சரி விரும்பி வந்து கேட்குறாங்களேன்னு சொல்லிட்டு நாலு அனுப்ப முடியாது. அவங்க மூணு சாரியும் ஒரு பிளவுஸும் சூஸ் பண்ணாங்க, நாலு அனுப்ப முடியாது மேம், ஒரு சாரி ஒரு பிளவுஸ் நான் அனுப்புறேன், நீங்க வீடியோ போடுறத பார்த்துட்டு நான் வந்து அதுக்கப்புறம் உங்களுக்கு ரெகுலரா கொடுக்குறேன். ஏன்னா நிறைய பேர் ப்ராடக்டை வாங்கிட்டு இந்த மாதிரி தான் வராங்க, ப்ராடக்டை வாங்கிட்டு திரும்ப வீடியோ போடுறது இல்லை. நம்ம ஒவ்வொருத்தரையா போய் கதவை தட்டிட்டு இருக்க நமக்கு வேலை இல்லை, ஏன்னா நமக்கு ஏகப்பட்ட வேலை இருக்கு. அனுப்புனேன், அனுப்புற வரைக்கும் என் பேஜை ஃபாலோ பண்றது என்ன, எனக்கு மெசேஜ் அனுப்புறது என்ன, மேம் ப்ராடக்ட் அனுப்பிட்டீங்களா அனுப்பிட்டீங்களான்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கறது நான் அவ்வளோ இருந்தாங்க. ப்ராடக்ட் ரிசீவ் ஆன உடனே எனக்கு இன்னும் ரெண்டு புடவை எப்போ அனுப்புவீங்கன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப நான் கிளியரா சொன்னேன், முதலே நான் சொல்லிட்டேன், இந்த ரெண்டுக்கு வீடியோ போடுங்க மேம், நான் பத்தாம் தேதி வீடியோ போடுறேன் மேம், எனக்கு அதுக்கு முன்னாடி ஒரு கல்யாணத்துக்கு வேணும். எங்களை ப்ரெஷர் கொடுக்க ஆரம்பித்தாங்க, என்னமோ அவங்க பே பண்ணி வாங்குற மாதிரி. ஸோ இது வந்து நாங்கள் ஃப்ரீயா தான் கொடுக்குறோம், நீங்க கொலா போட்ட பிறகுதான் அது வந்து நீங்க உங்க ஒர்க் பண்ணதுக்கு இது நீங்க போடுங்க மேம்ன்ற ஒரு சாரியே எங்கிட்ட கொலா போறேன்னு சொல்லவே இல்லை, அவங்களே போட்டு விட்டாங்க. நாங்க ஃபோர் ஹவர்ஸ் கழிச்சு தான் அதை அக்செப்டே பண்றோம். கேட்டா அதான் எழுபதாயிரம் கே போயிடுச்சு. அந்த வீடியோ நான் போடும்போதே எனக்கு ஒன் மில்லியன் வியூஸ் போயிருந்தது.
அண்ட் மோர் ஓவர் நீங்க தான் எங்களை தேடி வரீங்க ப்ரமோஷனுக்காக. நாங்களே நாலு லட்சம் ஃபாலோவர், கிட்டத்தட்ட மூணு லட்சத்தி எண்பது வச்சிருக்கோம். நீங்க ஒரு லட்சத்தி அறுபதோ எழுபதோ சம்திங் தான் வச்சிருக்கீங்க. உங்களோட டபுள் மடங்கு நாங்க கூட தான் வச்சிருக்கோம். நீங்க கேட்டீங்கன்ற மரியாதைக்காக தான் உங்களுக்கு அனுப்புறோம். அந்த மரியாதையை நீங்க தான் காப்பாத்திக்கணும் மேடம். அனுப்புனதுக்கு அப்புறம் நான் பிளவுஸுக்கு போட மாட்டேன், இன்னொரு சாரி அமிச்சாதான் என்னங்க பிளாக்மெயில்? காசு கொடுத்து வாங்குங்க, வேணும்னா உங்களுக்கு எமர்ஜென்சினா காசு கொடுத்து வாங்குங்க. அதென்ன நீங்க அமிச்சாதான் இதுக்கு போடுவோம்னா, அதாவது உங்க கையில என் ப்ராடக்ட் இருக்கு, நீங்க கொலா போடலன்னா அது நீங்க ஃப்ரீயா வச்சிட்டு இருக்கீங்க, நான் என்ன சீட் பண்றீங்க. ஏமா அது பேருக்கு என்ன தெரியுமா? நான் சொல்ல விரும்பல. நிறைய பேர் உலகத்துல கஷ்டப்படுறாங்க. நான் கஷ்டப்படுறவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேன். பட் அவங்க உண்மையா கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம். உங்களுக்கு ஏங்க நான் ஃப்ரீயா அனுப்பணும்? இப்போ நீங்க வாங்கியிருக்கிறதுக்கு பேர், இப்போ உங்ககிட்ட அந்த ப்ராடக்ட் என் கை என் ப்ராடக்ட் இருக்கு, அதுக்கு நீங்க பே பண்ணல, திரும்ப அனுப்பல, அப்போ நீங்க என்ன ஏமாத்துறீங்கன்னு எடுத்துக்கவா, சீட் பண்ணீங்கன்னு சொல்லவா? இதுக்கு என்னென்ன பேர் அவருக்கு என்ன சொல்லணும்? நான் வந்து என்ன தீண்டாத வரைக்கும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் என் வழியில தான் போயிட்டு இருப்பேன். ஆனா என் மேல கை வச்சீங்கன்னா இதான் நான் கண்டிப்பா வீடியோ தான் போடுவேன். உங்ககிட்ட பேசி எனக்கு ஆர்கியூ பண்ணணும்னு அவசியமே இல்லை. நான் நிறைய பேருக்கு தானம் தர்மம் பண்ணுவேன், அப்படி பண்ணதான் நான் நினைச்சிட்டு போறேன். இதே மாதிரி யாரும் ஏமாறக்கூடாது. இவங்க இந்த பேஜ் மட்டும் இல்ல, எல்லா பேஜ்லயும் போய் கேக்குறாங்க. யாரும் ஏமாறாதீங்க. ப்ராடக்ட் அனுப்பிட்டு ப்ராடக்ட்டுக்கு அவங்க ஒரு ஒர்த்தா போடுறாங்கன்னா கிடையவே கிடையாது. இவங்களோட மெசேஜ் ஃபுல்லா என்கிட்ட இருக்கு. இந்த வீடியோல ஃபுல்லா ஷோ பண்ண முடியாது. யாருக்கா டவுட் இருந்தா இன்பாக்ஸ் பண்ணுங்க, மெசேஜ் அனுப்பி வைக்கிறேன்.
ஏன் அப்படின்னா என்கிட்ட உண்மை இருக்கு. என்ன ஒருத்தங்க வந்து தெரியாம அப்படி பேசினது என்னால தாங்கிக்கவே முடியல. நான் காலையில பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஒரு விஷயம் தெரியாம நம்மள கேவலமா பேசுறாங்கன்னு சொல்லிட்டு அந்த வீடியோவும் அட்டாச் பண்றேன். இது வந்து part three video, part one part two பார்த்துட்டு வந்துட்டு என்னன்னு சொல்லிட்டு பேசுங்க. சரியா தெரியாம கேவலமா ஒருத்தங்களை பத்தி தயவு செய்து பேசாதீங்க. அவ்வளோ பிரச்சனை நான் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.